வணக்கம் காய்ஸ். அடுத்து ஒரு முக்கியமான கவிஞர் பகுதி ஈல வந்து வர வர பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். இவரை பற்றி இன்றைக்கி பார்த்துடலாம். இவரோட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது வரைக்கும். இவரோட ஊர் வந்து செங்கப்படுத்தான் காடு, அதாவது தஞ்சாவூர் மாவட்டத்தில் தான் இருக்குது. பட் பட்டுக்கோட்டைக்கு அருகில் இருக்குது. அதனால தான் இவருக்கு வந்து பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அப்படின்னு பேரும் வந்தது. இவரோட சிறப்பு பெயர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் கவிஞர், அப்புறம் பொதுவுடைமை கவிஞர். இவரோட புனைப்பெயர் அகல்யா. இது முக்கியமானது பார்த்துக்கோங்க. அகல்யாங்கிற புனைப்பெயர் கொண்டது பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். இவரோட இயற்பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்யாணசுந்தரம் தான். இவரோட பெற்றோர் வந்து அருணாச்சலனார் விசாலாட்சி, மனைவி கௌரவம்மாள். இவரோட கவிதை வந்து ஜனசக்தி அப்படிங்கிற பத்திரிகையை வந்து வெளியிட்டிருக்காரு. இது முக்கியமான கொஸ்டின் அண்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் கூட. ஜனசக்திங்கிற இதழை வெளியிட்டவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். இவரோட குறிப்புகள் அப்படின்னு பார்ப்போம். இவரோட முதல் பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படித்த பெண் அப்படிங்கிற திரைப்படத்தில் நல்லதை சொன்னா நாத்திகனா அப்படிங்கிற பாடல் தான் இவரோட முதல் பாடல். இவர் வந்து இது வரைக்கும் பதினேழு வகையான தொழில்களில் ஈடுபட்டு வந்த கவிஞர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவரோட பாடல் வழியாக உழைக்கும் மக்களோட துயரங்களையும் பொது உடைமை கருத்துக்களையும் மக்களிடையே பரப்பினார் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த முக்கியமான கொஸ்டின், தஞ்சையில் விவசாய சங்கத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். இவரோட திரையிசை பாடல்களில் வந்து உழைப்பாளிகளின் உயர்வை பாடியுள்ளார் அப்படின்னு வரும். உழைப்பாளிகளின் உயர்வை பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். இவரோட மணிமண்டபம் பட்டுக்கோட்டையில தான் வந்து இருக்கு. அடுத்து இவரோட சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் இவரை தன்னோட வலதுகை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அது மாதிரி அவர் கோட்டை நான் பேட்டை அப்படின்னு உடுமலை நாராயணகவி சொல்லியிருக்காரு. நீ மீண்டும் தோன்றிய பாரதி அப்படின்னு ஜீவானந்தம் சொல்லியிருக்காரு. இவங்க மூணு பேருமே பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரை பற்றி சொன்னது முக்கியமானது. அடுத்து இவரோட பாடல்கள் தூங்காதே தம்பி தூங்காதே, தேனாறு பாயுது செங்கதிரும் பாயுது, ஆனாலும் மக்கள் வயிறு காயுது, திருடாதே பாப்பா திருடாதே, மானை தேடி மச்சான் வரப்போறான், ஆரம்பமாவது பொண்ணுக்குள்ளே மனிதன் ஆடி அடங்குவது மண்ணுக்குள்ளே, அடுத்து காடு விளைச்சின்ன மச்சான் நமக்கு கையும் காலும் தானே மிச்சம் அப்படிங்கிற பாட்டு. அடுத்து கொடுத்தவனை எடுத்துக்கொண்டாண்டி, இது முக்கியமான பாடல். செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமை தான் நமது செல்வம். ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு வந்து முக்கியமாக கொடுத்துருக்க பாடல்கள். நம்மளுக்கு வந்து எந்த இடத்துல கன்ஃபியூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணதாசனோடதும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரோட பாடல்கள் ரெண்டு ரெண்டு பேரோடதுமே வந்து நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ ரெண்டுமே நம்ம சேனலில் இருக்கு, மறக்காமல் ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. அண்ட் இதே மாதிரி கவிஞர் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போஸ்ட் பண்ணுவோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you guys.